அமெரிக்கா வரி விவகாரத்தில் எந்தவித இறுதி ஒப்பந்தங்களும் கைச்சாத்திடப்படவில்லை, ஸ்ரீலங்கா ஜனாதிபதி தெரிவிப்பு. அமெரிக்கா வரி விதிப்பால் இலங்கை பொருளாதாரத்தில் பாரிய தாக்கம், குகதாசன் MP தெரிவிப்பு. யார் ஆட்சிக்கு வந்தாலும் தமிழர் விடயத்தில் மாற்றமில்லை, காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் தகவல். மஹிந்தவின் பாதுகாப்பு குறைக்கப்பட வேண்டும், சரத் பொன்சேகா வலியுறுத்தல். காலக்கெடு நிறைவடைகின்றது, ரஷ்யா உக்ரைன் ஜனாதிபதிகளை விரைவில் சந்திக்கின்றார் டொனால்டு ட்ரம்ப். அமெரிக்க பரஸ்பர தீர்வை வரி விவகாரத்தில் எந்தவித இறுதி ஒப்பந்தங்களும் இதுவரையில் கைச்சாத்திடப்படவில்லை எனவும் இது தொடர்பிலான விரிவான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளோம் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற அமர்வில் இன்று கலந்து கொண்டு உரையாற்றும் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இவ்வாறு தெரிவித்தார்.
සමාගමත් එක්ක අපි ඇග්‍රීමන්ට් එකක් තියෙනවා. අපි සමාගම නිසි පරිදි මුදල් ගෙවලානේ.
இலங்கையிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு விதிக்கப்பட்ட பரஸ்பர வரி வீதத்தை 20% குறைப்பதில் வெற்றி பெற்றுள்ளதாகவும் எதிர்காலத்தில் அதை மேலும் குறைப்பதற்கான பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வருவதாகவும் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அமெரிக்காவுடன் இன்னும் இறுதி ஒப்பந்தம் கையெழுத்தாகவில்லை. இருப்பினும் பேச்சுவார்த்தைகளில் ஒரு குறிப்பிட்ட அளவிலான முன்னேற்றத்தை அடைந்துள்ளோம் என்று ஜனாதிபதி கூறியுள்ளார். நிதியமைச்சின் செயலாளர் கர்ஷன சூரியபெரும, மத்திய வங்கியின் ஆளுநர் நந்தலால் வீரசிங்க, வர்த்தக அமைச்சின் செயலாளர் விமலேந்திரராஜன், ஜனாதிபதியின் பொருளாதார ஆலோசகர் துமிந்த ஹூலங்கமுவ மற்றும் சிறப்பு ஒருங்கிணைப்பு குழு உதவிகளை வழங்கிய அமெரிக்க தூதுவர் ஆகியோரின் பங்கேற்பையும் ஜனாதிபதி நினைவு கூர்ந்துள்ளார். அமெரிக்காவுடனான வரி பேச்சு வார்த்தைகள் குறித்து பொது மக்களை தவறாக வழிநடத்த எதிர்க்கட்சி பல்வேறு முயற்சிகளில் ஈடுபட்டுள்ளதாகவும் இலங்கை மீது விதிக்கப்படும் அமெரிக்க பரஸ்பர வரிகள் 44% உயரும் என்ற கணிப்புகளில் எந்தவிதமான உண்மையும் இல்லை என்று அவர் கூறியுள்ளார். 100 முதல் 150 பில்லியன் ரூபாய் வரை வரி செலுத்தாமல் உள்ள 200 பெரிய வரி ஏய்ப்பு செய்பவர்களின் பட்டியல் தொடர்பில் ஜனாதிபதி நாடாளுமன்றத்தில் சுட்டிக்காட்டியுள்ளார். இதன்போது கவலைப்படாதீர்கள், உங்கள் முகங்கள் எதுவும் இந்த பட்டியலில் இல்லை என்று அவர் நாடாளுமன்ற உறுப்பினர்களிடம் கூறியுள்ளார். மேலும் அரச வங்கிகளில் கடன் வாங்கிய 50 முக்கிய கடன்களை திருப்பிச் செலுத்தாதவர்கள் கலந்துரையாடலுக்கு அழைக்கப்பட்டுள்ளதாகவும் ஊழலை எதிர்த்து போராடுவதற்கும் நிவர்த்தி செய்வதற்கும் வங்கிகளுக்கு முழு சுதந்திரம் வழங்கப்பட்டுள்ளதாகவும் அவர் உறுதியளித்துள்ளார். இந்த ஆண்டு டிசம்பர் மாதத்திற்குள் வெளிநாட்டு கையிருப்பு $7 பில்லியன் தாண்டும் என்றும் எதிர்பார்க்கப்படுவதாக ஜனாதிபதி கூறியுள்ளார். கடந்த ஆண்டை விட உள்ளூர் முதலீடுகள் 18% அதிகரித்துள்ளதாகவும் இது பதிவில் சிறந்த ஆண்டாக இருக்கலாம் என்று குறிகாட்டிகள் தெரிவிக்கின்றன என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். 2025 வரவு செலவு திட்டம் 4.5 டிரில்லியன் ரூபாய் வருவாய் இருக்கும் என்று கணிக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த நேரத்தில் பலர் இந்த மதிப்பீட்டை நடைமுறைக்கு மாறானது அல்லது கற்பனவாதம் என்று நிராகரித்தனர் என்றும் குறிப்பிட்டுள்ளார். இருப்பினும் உள்நாட்டு இறைவரி திணைக்களம், சுங்கத்துறை மற்றும் மதுவரித்துறை ஆகியவற்றில் மேற்கொள்ளப்படும் சீர்திருத்தங்கள் வரி ஏய்ப்பு செய்பவர்களை வரி வலைக்குள் கொண்டு வருவதற்கான முயற்சிகளுடன் சேர்ந்து பலனை தர தொடங்கியுள்ளன என குறிப்பிட்டுள்ளார்.
வாகன இறக்குமதி கொள்கையில் எந்த மாற்றங்களும் இருக்காது என்றும் கொள்கை மாற்றம் குறித்து வதந்திகளால் சந்தையை சீர்குலைக்கும் முயற்சிகளில் எதிர்க்கட்சி ஈடுபட்டுள்ளது எனவும் அவர் கூறியுள்ளார். டிசம்பர் மாதத்திற்குள் 1500 முதல் 1700 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் வரை கடன் கடிதங்களை திறக்க எதிர்பார்ப்பதாகவும் அதற்கு தேவையான ஏற்பாடுகளை செய்து தருவதாகவும் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை நீக்குவதும் நிகழ்நிலை காப்பு சட்ட மூலத்தை திருத்துவதும் அரசாங்கத்தின் நோக்கம் என ஜனாதிபதி anurakumara dissanayake தெரிவித்துள்ளார். எங்கள் நிலைப்பாடு தெளிவாக உள்ளது. பயங்கரவாத தடுப்புச் சட்டம் ரத்து செய்யப்பட வேண்டும். நிகழ்நிலை காப்புச் சட்டம் மூலம் திருத்தப்பட வேண்டும். இந்த நாட்டில் மறைக்கப்பட்ட குற்றங்கள் மற்றும் தீர்க்கப்படாத கொலைகள் முழுமையாக விசாரிக்கப்பட வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். GSP plus வசதி குறித்து அரசாங்கம் ஐரோப்பிய ஒன்றியத்துடன் கலந்துரையாடி வருவதாகவும் அரசாங்கம் பல விடயங்களில் உடன்பாட்டிற்கு வந்துள்ளதாகவும் அவர் நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். ஜனநாயகத்தை நிலைநிறுத்துவதும் மனித உரிமைகளை உறுதி செய்வதும் அரசாங்கத்தின் பொறுப்பு எனவும் அவர் கூறியுள்ளார். அமெரிக்கா முன்மொழிந்துள்ள வரி விதிப்பானது 20 வீதமாக குறைக்கப்பட்டாலும் இது இலங்கை பொருளாதாரத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சண்முகம் குகதாசன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்று உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
2025ஆம் ஆண்டில் அண்மைக்கால தரவுகள் முதன்மையான பொருளாதார குறிகாட்டிகளின் நீடித்த முன்னேற்றத்தை காட்டுகின்றன. இது மக்களது வாழ்க்கை தரம் மேம்பட்டு வருவதை சுட்டிக்காட்டுகிறது. எனினும் இவ்வாண்டில் அமெரிக்கா முன்மொழிந்துள்ள வரி விதிப்பானது 44 வீதத்திலிருந்து 20 வீதமாக குறைக்கப்பட்டாலும் இது ஆடை ஏற்றுமதியை கடுமையாக பாதிக்கும். இது இலங்கை பொருளாதாரத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தும். இலங்கையின் மொத்த ஏற்றுமதியில் அண்ணளவாக 25 வீதமானவை ஐக்கிய அமெரிக்க நாட்டுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. வினைத்திறன் உள்ள தொழிலாளர்கள் மற்றும் மூளைசாலிகள் வெளியேற்றம், திறன் பொருத்தமின்மை, குறைந்த பணியாளர் பங்கேற்பு முதலியன உற்பத்தி திறனை பாதிக்கும். எனவே இலங்கையானது மரபுசார் ஏற்றுமதிகளில் தொடர்ந்து தங்கியிருக்காமல் ஏற்றுமதிகளை பல்வகைப்படுத்துவதோடு குறுகிய சந்தைகளை சார்ந்திருப்பதை குறைத்தலும் வேண்டும். மேலும் திறமையற்ற அரச தொழில் முயற்சியாண்மைகளை மறுசீரமைத்து வருவாய் தரக்கூடியவையாக மாற்றுவதோடு தனியார் அரசு கூட்டுடைமை முயற்சிகளை ஊக்குவித்தலும் வேண்டும்.
இந்த நாட்டின் சகல அரசாங்கங்களும் வடக்கு மாகாணத்தை நோக்கி சகல அநீதிகளையும் கட்டவிழ்த்து விட்டன என கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்றைய அமர்வில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
இன்றைக்கு எங்களுடைய வடமாகாணம் தான் இலங்கையில் கூடுதலாக வறுமையில் பாதிக்கப்பட்ட மாகாணமாக மாறியிருக்கின்றது. அப்படியானால் அந்த வறுமைக்குள்ளாக்கப்பட்டிருக்கின்ற மாகாணத்தை கட்டியெழுப்ப வேண்டிய தேவை இருக்கின்றது. அது மாத்திரமல்ல, கடந்த காலங்களில் இந்த நாட்டில் பாரிய போராட்டத்தை முன்னெடுத்த ஒரு பிரதேசமாகும். அது மாத்திரமல்ல, கடந்த காலங்களில் இந்த நாட்டில் இருந்த அரசாங்கங்கள் அனைத்து அரசாங்கங்களும் சகல அநீதிகளையும் கட்டவிழ்த்து விட்டது எங்கென்றால் வேறு எதுவுமல்ல, வடக்கை நோக்கி அநீதிகளை கட்டவிழ்த்து விட்டார்கள். அது 81ஆம் ஆண்டு 83ஆம் ஆண்டு ஜூலை கலவரத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி, 81ஆம் ஆண்டு யாழ் நூலக எரிமை எடுத்துக்கொண்டாலும் சரி, அதாவது சகல வழிகளிலும் அந்த பிரதேசத்தை முன்னேற்றுவதற்கு பதிலாக அந்த பிரதேசத்தில் இருக்கின்ற இளைஞர்கள் யுவதிகள் மீதான ஒரு நம்பிக்கையை கட்டியெழுப்புவதற்கு பதிலாக அவர்கள் மீதான வன்முறைகளை கட்டவிழ்த்து விட்டு இறுதியாக அது யுத்தமாக மாறி யுத்தத்தின் பிறகு இன்றைக்கு லட்சக்கணக்கான உயிர்களை இழந்து இன்றைக்கு பல்லாயிர கோடிக்கணக்கான சொத்துக்களை இழந்த மக்களாக இறுதியாக நாங்கள் தேடி பார்க்கின்ற போது எந்த விதமான அபிவிருத்திகளை முன்னெடுக்காது, அவர்கள் வீதி புனரமைக்கப்படாது, சகலதும் செயலிழந்து போயிருக்கின்ற நிலையிலேயே இன்றைக்கு எங்களுடைய அரசாங்கம் வடக்கை நோக்கிய அனைத்து விதமான செயற்பாடுகளை முன்னெடுப்பதற்கு நாங்கள் தீர்மானித்தோம்.
நாட்டில் யார் ஆட்சியாளராக வந்தாலும் தமிழ் மக்களின் விடயத்தில் ஒரே நிலைப்பாட்டில்தான் தமது பொறிமுறைகளை முன்னகர்த்துகின்றனர் என வடக்கு கிழக்கு காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுக்கு நீதி கோரும் சங்கத்தின் ஏற்பாட்டுக் குழுவினர் தெரிவித்துள்ளனர். ஆகஸ்ட் மாதம் 30ஆம் தேதி வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் நினைவு தினம் அனுஷ்டிக்கப்படும் நிலையில் தீர்வை வலியுறுத்தி போராட்டம் ஒன்றையும் முன்னெடுக்க உள்ளதாக வடக்கு கிழக்கு காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுக்கு நீதி கோரும் சங்கத்தின் ஏற்பாட்டுக் குழுவினர் அழைப்பு விடுத்துள்ளனர். இதுகுறித்து யாழ் ஊடக அமையத்தில் ஊடக சந்திப்பொன்றை நடத்திய வடக்கு கிழக்கு காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுக்கு நீதி கோரும் சங்கத்தின் செயலாளரும் குறித்த அமைப்பின் வவுனியா மாவட்டத்தின் தலைவியுமான சிவானந்தன் ஜெனிதா இவ்வாறு கருத்து தெரிவித்துள்ளார்.
இலங்கை தேசத்திலே ஒரு இனமாக வாழ்ந்து கொண்டு வருகின்ற போதும் நாம் அடிப்படை உரிமைகள் மறுக்கப்பட்டு நாம் இன்று வரையும் எந்த ஒரு சுதந்திர காற்றையும் சுவாசிக்க முடியாமல் நாம் அடிமையாக தொடர்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அந்த அடிப்படையிலே விரும்பியோ விரும்பாமலோ எமது உரிமைகள் மறுக்கப்பட்டிருந்த போது ஆயுத போராட்டம் என்றது கட்டாயமாக திணிக்கப்பட்டிருக்கின்றது.
இந்த இனப்படுகொலை என்பது ஐக்கிய நாடு சபை ஊடாக சர்வதேச நீதிமன்றத்துக்கு கொண்டு போகின்ற பொழுது அதற்கான பல படிமுறைகள் இருக்கின்றதாக நாங்கள் அறிகின்றோம். அந்த படிமுறை ஊடாக போவதற்கு ஒவ்வொருவரும் ஒவ்வொரு திசையில் இருப்பதாக நாங்கள் எண்ணுகின்றோம். எனவே இந்த விடயத்தில் இலங்கையில் வடக்கு கிழக்கில் இருக்கின்ற ஊடகவியலாளர்கள், புத்திஜீவிகள், மத தலைவர்கள், அரசியல் தலைவர்களை ஒன்றிணைத்து சர்வதேச நீதிமன்றத்துக்கு கொண்டு போகக்கூடிய வகையிலே நாங்கள் ஒரு சாதாரண மனிதர்கள், எங்களுடைய பிள்ளைகள் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டிருக்கின்றார்கள்.
எமது மக்களுக்கான இந்த வேண்டுதலை மிகவும் தாழ்மையாக கேட்டுக்கொள்கின்றேன். எதிர்வரும் 30ஆம் தேதி 8ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டு நடைபெற இருக்கின்ற இந்த சர்வதேச வலிந்து காணாமலாக்கப்பட்ட தினத்தை முன்னிட்டு வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளாகிய நாங்கள் யாழ் மாவட்டத்திலே மாபெரும் ஒரு பேரணியை ஏற்பாடு செய்திருக்கின்றோம்.
ஒவ்வொரு இடங்களிலும் மனித புதைகுழிகள் என்று மன்னார்லையும் முல்லைத்தீவிலையும் செம்மணியிலும் இதே போன்று வேறு வேறு புதைகுழிகளையும் எடுக்கின்றார்கள். ஆனால் இடையிலே அந்த புதைகுழிகளை நிப்பாட்டி வைக்கின்றார்கள். ஆனால் எங்களுக்கான நீதியை இந்த புது எங்களுக்கும் எங்களோட உறவுகளாக இருக்குமா என்ற ஒரு எண்ணப்பாடுகள் வருகின்றன.
கடந்த 16 வருடங்களாக வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் என்ற கூற்றுக்கு அமைய நாங்கள் எத்தனையோ போராட்டங்களை நாங்கள் நடத்தி வருகின்றோம். இந்த நாட்டிலே நடைபெற்ற உண்மை தன்மையை நாங்கள் இந்த உலகத்திற்கு எத்தனையோ வடிவங்களில் நாங்கள் எடுத்து கூறியிருக்கின்றோம். ஆனால் இதுவரைக்கும் எங்களுக்கு எந்த விதமான நீதியும் கிடைக்கவில்லை.
சமஷ்டி முறையிலான அதிகார பகிர்வு வேண்டும் என வலியுறுத்தி மாந்தை மேற்கு அந்தோணியார்புரம் கிராமத்தில் இன்று கவனஈர்ப்பு முன்னெடுக்கப்பட்டது. வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவின் ஏற்பாட்டில் 100 நாள் செயல் திட்டம் முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் இன்றைய தினம் மன்னார் மாவட்டம் மாந்தை மேற்கு பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள அந்தோணியார்புரம் கிராமத்தில் மெசிட்டோ நிறுவனத்தின் ஒழுங்குபடுத்தலில் முன்னெடுக்கப்பட்டது. இணைந்த வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு மீளப்பெற முடியாத சமஷ்டி முறையிலான அரசியல் தீர்வை நோக்கமாக கொண்டு மக்கள் அணி திரள் செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டது. கடந்த 3 வருடங்களாக முன்னெடுக்கப்பட்டு வரும் இந்த 100 நாள் செயல் திட்டத்தில் முதல் நாள் நிகழ்வு கிளிநொச்சியில் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. தொடர்ந்து 100 நாள் செயல் திட்டம் ஒவ்வொரு மாவட்டங்களிலும் முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் இன்றைய தினம் மாந்தை மேற்கு பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள அந்தோணியார்புரம் கிராமத்தில் முன்னெடுக்கப்பட்டது. குறித்த கவனஈர்ப்பு நிகழ்வில் அப்பகுதி மக்கள் பதாதைகளை ஏந்தியவாறு பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து கலந்து கொண்டனர்.
குழுவினுடைய ஏற்பாட்டிலே கடந்த 3 வருடங்களாக இணைந்த வடகிழக்கு மாகாணங்களுக்கான சமஷ்டி முறையிலான அதிகார பகிர்வினை வேண்டி தொடர்ந்து 100 நாள் செயல்முனைவினை நாங்கள் முன்னெடுத்து வருகின்றோம். அந்த வகையிலே இந்த வருடம் இந்த மாதம் 1ஆம் தேதி கிளிநொச்சி மாவட்டத்திலே முதலாவது நாளை நாங்கள் ஆரம்பித்திருந்தோம். அதன் அடிப்படையாக தொடர்ந்து ஒவ்வொரு மாவட்டங்களிலும் இந்த 100 நாள் செயல்முனைவு என்பது முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. அந்த வகையிலே இன்றைய நாளிலே மன்னார் மாவட்டத்தினுடைய மாந்தை பிரதேசத்திலே அந்தோனியார்புரம் கிராமத்தில் இப்பகுதி வாழ் மக்களால் இன்றைய நாள் இந்த கவன ஈர்ப்பு நிகழ்வானது முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே இந்த நிகழ்வானது எங்களுடைய மக்களினுடைய வேண்டுகோளாக இருக்கிறது. என்னவென்று சொன்னால், எங்களுடைய நாட்டிலே எங்களுடைய அரசு எங்களுடைய மக்களினுடைய இந்த வேண்டுகோளாக இருக்கின்ற சமஷ்டி முறையிலான மீளப்பெற முடியாத அரசியல் சமஷ்டி முறையிலான அரசியல் தீர்வையே என்பதை கூறி எமது அரசு இதற்கான தீர்வினை எமக்கு வழங்க வேண்டும் என்று கேட்டு இந்நிகழ்வை நிறைவு செய்கின்றோம்.
மஹிந்த ராஜபக்ஷவுக்கு தற்போது வழங்கப்பட்டிருக்கும் 60 பேர் கொண்ட பாதுகாப்பு ஏற்பாடானது மிக அதிகம் எனவும் அவரின் பாதுகாப்பு படையணியை 30 பேரை கொண்டதாக குறைக்க வேண்டும் என்றும் பீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் ஊடகங்களிடம் கருத்து தெரிவிக்கையில், மஹிந்த ராஜபக்ஷவுக்கு பாதுகாப்பு குறைக்கப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவினர் கூறுகின்றனர். ஆனால் அவருக்கு தற்போது வழங்கப்பட்டுள்ள பாதுகாப்பு கூட மிகவும் அதிகம் என்றே நான் கூறுவேன். பயங்கரவாதத்தை தோற்கடிக்க தலைமைத்துவம் வழங்கினார் என்பதற்காக மஹிந்த மீது புலிகள் ஒருபோதும் தாக்குதல் நடத்தவில்லை. தாக்குதல் நடத்துவதற்கு முயற்சியும் எடுக்கவில்லை. புலிகளின் கொலை பட்டியலில் கூட மஹிந்தவின் பெயர் இருக்கவில்லை. புலிகள் என் மீதே தாக்குதல் நடத்தினார்கள். போர் தொடங்கும் முன்பே என் மீது தாக்குதல் நடத்தினர். மஹிந்த வைத்திருந்த பாதுகாப்பு பிரிவில் அரைவாசி பேர் மனைவி கடைக்கு செல்லும் போது பாதுகாப்பு வழங்குவதற்கும் பிள்ளைகள் விளையாடுவதற்கு பாதுகாப்பு வழங்குவதற்குமே பயன்படுத்தப்பட்டனர். இது வெறும் பகட்டு. பாதுகாப்பு அச்சுறுத்தல் இல்லாமல் எதற்கும் மஹிந்தவுக்கும் இத்தனை பாதுகாப்பு? நன்கு பயிற்சி வழங்கப்பட்ட 30 பேர் மஹிந்தவின் பாதுகாப்புக்கு போதும். நான் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளராக இருந்தால் 30 பேரை தான் பாதுகாப்புக்கு வழங்குவேன். சிங்கப்பூர் போன்ற நாடுகளில் அமைச்சர்களுக்கு பாதுகாப்பில்லை. அவர்கள் மக்களோடு மக்களாக திரிகின்றார்கள். அப்படியொரு நிலைமை எமது நாட்டில் வர வேண்டும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். சுயாதீன ஊடகவியலாளர் கணபதி பிள்ளை குமணனை பயங்கரவாத தடுப்பு பிரிவின் விசாரணைக்கு அழைத்துள்ளது. சுயாதீன ஊடகவியலாளர் குமணன் காணாமல் போனோரின் உறவுகளின் போராட்டங்கள், நில அபகரிப்பு மற்றும் செம்மணி மனித புதைகுழி போன்ற செய்திகளை தொடர்ச்சியாக களத்தில் நின்று வெளியிட்டு வருபவர். இந்த நிலையில் அவரை பயங்கரவாத தடுப்பு பிரிவு விசாரணைக்காக அழைத்துள்ளது. பயங்கரவாத தடுப்பு மற்றும் விசாரணை பிரிவினரால் குமணனுக்கு அனுப்பப்பட்ட அழைப்பாணையில் வாக்குமூலம் ஒன்றை பதிவு செய்வதற்காக ஆகஸ்ட் மாதம் 17ஆம் தேதி காலை 10 மணிக்கு முல்லைத்தீவு அலம்பில் போலீஸ் நிலையத்தில் அமைந்துள்ள பயங்கரவாத தடுப்பு மற்றும் விசாரணை பிரிவுக்கு வருமாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. வவுனியா தமிழ் மத்திய மகா வித்தியாலயத்தின் நூற்றாண்டை நோக்கிய பயணத்தின் ஒரு கட்டமாக 2000ஆம் ஆண்டு சாதாரண தரம் மற்றும் 2003ஆம் ஆண்டு உயர்தரம் கற்ற பழைய மாணவர்களினால் 3,23,800 ரூபாய் பெறுமதியான 30 வளவாளர் கதிரைகள் இன்றைய தினம் பாடசாலையில் காலை நேர பிரார்த்தனையின் போது வழங்கி வைக்கப்பட்டிருந்தது. இதேவேளை குறித்த பாடசாலையில் பழைய மாணவரான செரோனால் பாடசாலையின் மதில் சுவருக்காக நிறப்பூச்சு செய்து கொடுக்கப்பட்டதுடன் மதில் சுவரிலே சுத்தமான பாடசாலையை பேணுவோம் என்னும் உயரிய நோக்கில் பாடசாலை மாணவர்களினால் ஓவியம் வரையும் செயற்பாடு இன்றைய தினம் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் பாடசாலை அதிபர் லோகநாதன், பழைய மாணவர் சங்க தலைவர் கே கரி பிரசாத், பழைய மாணவர் சங்க உறுப்பினர்கள், முக்கியஸ்தர்கள், ஆசிரியர்கள், மாணவர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
வவுனியாவில் யானை தாக்குதலுக்கு இலக்காகி நேற்று தினம் இரவு ஒருவர் பலியாகியுள்ளார். நேற்று தினம் இரவு பெரிய தம்பனை பகுதியில் மோட்டார் சைக்கிளில் பயணித்துக் கொண்டிருந்த ஒருவரை வீதியில் நின்ற காட்டு யானை தாக்கியுள்ளது. இதனால் படுகாயமடைந்த அவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். நட்டாங்கண்டல் பிரதேசத்தைச் சேர்ந்த எஸ் உதயராசா என்ற 2 பிள்ளைகளின் தந்தையே பரிதாபகரமாக உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் பெரிய பண்டி பிரிச்சான் வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை பறையநாளன்குளம் போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். மாந்தை மேற்கு பிரதேச செயலாளர் பிரிவில் கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் இன்று நடைபெற்றது. மாந்தை மேற்கு பிரதேச சபையின் தவிசாளர் பிரேம்குமார் தலைமையில் மாந்தை மேற்கில் உள்ள பிரதான வீதிகளில் குறித்த வேலை திட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இந்த வேலை திட்டத்தில் மாந்தை மேற்கு பிரதேச செயலாளர், பணியாளர்கள், பிரதேச சபை பணியாளர்கள், வைத்தியசாலை பணியாளர்கள், இராணுவத்தினர் என பலர் கலந்து கொண்டு சிரமதான பணியை முன்னெடுத்திருந்தனர். இதன்போது மாந்தை சந்தையிலிருந்து வட்டக்கண்டல் வரையிலான பிரதான வீதியில் சிரமதான பணிகள் முன்னெடுக்கப்பட்டது. யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு தாளியடி கடற்கரையில் தற்பொழுது வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரித்துள்ளது. வடக்கு மாகாணத்தில் தற்பொழுது கிளிநொச்சி மற்றும் யாழ்ப்பாண மாவட்ட எல்லையில் அமைந்துள்ள கடற்கரை சூழலான தாளியடி கடற்கரையானது இயற்கை அழகுடன் அமைதியான தோற்றத்தில் பல வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளை தன்வசப்படுத்திக் கொண்டுள்ளது. ஆனால் தாளியடி கடற்கரையில் சுற்றுலா பயணிகள் தமது விடுமுறை காலங்களை கழிப்பதில் பல பிரச்சினைகளை எதிர்நோக்கி வருகின்றனர். இந்த கடற்கரையில் பொதுவாக மலசலகூடமின்மை மற்றும் தங்குவதற்கு விடுதிகள் இன்மை, பயணிகளை கவரும் வர்த்தக நிலையங்கள், உணவகங்கள் இன்மை போன்ற குறைபாடுகள் காணப்படுகின்றன. இதேவேளை உள்ளூர் மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் மதுபானங்களை கடற்கரையில் பாவித்த பின்னர் அதன் போத்தல்களை தகரங்களை அவ்விடத்தில் வீசுவதால் சூழலில் அழகு பாதிக்கப்படுவதுடன் சூழல் மாசம் ஏற்படுகின்றது என பிரதேச மக்கள் தெரிவித்தனர். ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையிலான யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வரும் வகையில் தாம் குறித்த இரு நாட்டு ஜனாதிபதிகளையும் சந்திக்க வாய்ப்பு ஏற்பட்டுள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இதன்படி அடுத்த வாரத்தின் முதல் பகுதியில் இந்த சந்திப்பு இடம்பெறலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தனது தூதருக்கும் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடினுக்கும் இடையில் இடம்பெற்ற சந்திப்பை அடுத்தே அவர் இந்த கருத்தை வெளியிட்டுள்ளார். எனினும் மேலதிக விவரங்களை டொனால்டு ட்ரம்ப் வெளியிடவில்லை. இந்த நிலையில் விளாடிமிர் புடினுக்கும் டொனால்டு ட்ரம்பின் பிரதிநிதி ஸ்டீவ் விட்காப்பிற்கும் இடையிலான பேச்சுவார்த்தைகளை குறித்து கிரெம்ளின் தெளிவற்ற அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளது. மாஸ்கோவின் ஆக்கபூர்வமான பேச்சுவார்த்தைகளின் ஒரு பகுதியாக இரு தரப்பினரும் கருத்துக்களை பரிமாற்றிக் கொண்டதாக ரஷ்யா வெளியுறவு கொள்கை உதவியாளர் ஒருவர் கூறியுள்ளார். உக்ரைனில் போர் நிறுத்துவதற்கு ரஷ்யா ஒப்புக்கொள்ள வேண்டும் அல்லது புதிய தடைகளை எதிர்கொள்ள வேண்டும் என்று டொனால்டு ட்ரம்ப் விதித்த காலக்கெடு முடிவடையும் நிலையிலேயே இந்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. 7 வருடங்களுக்கு பின்னர் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி சீனாவுக்கு விஜயம் மேற்கொள்ளவுள்ளார் என வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.
இந்திய பிரதமர் நரேந்திர மோடி ஆகஸ்ட் 31ஆம் தேதி முதல் செப்டம்பர் 1ஆம் தேதி வரை சீனாவில் உள்ள தியான்ஜினுக்கு பயணம் மேற்கொள்ளவுள்ளார். இந்த பயணத்தின் போது சாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் உச்சி மாநாட்டில் அவர் பங்கேற்கின்றார். கடந்த 2019ஆம் ஆண்டு லடாக்கில் கால்வான் பள்ளத்தாக்கில் இந்தியா சீனா ராணுவ வீரர்கள் மோதிக்கொண்டனர். இதில் இரு தரப்பிலும் உயிரிழப்பு ஏற்பட்டது. இதனால் இரு நாடுகளுக்கிடையேயான உறவில் விரிசல் ஏற்பட்டிருந்தது. தற்போது விரிசல் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகி வரும் நிலையில் பிரதமர் மோடி சீனா செல்கின்றார் என அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இந்த பயணம் வேறு ஒரு வகையிலும் முக்கியத்துவம் பெறவுள்ளதாக பார்க்கப்படுகின்றது. அதாவது வரி விஷயத்தில் அமெரிக்காவின் நெருக்கடி இந்தியாவுக்கு அதிகமாக இருக்கின்றது. இதனை சமாளிப்பதற்காக மத்திய அரசு சீனாவுடன் நெருக்கமான வர்த்தக உறவுகளை ஏற்படுத்த முயற்சிக்கலாம் எனவும் பேசப்பட்டு வருகின்றது. எனவே இந்த சந்திப்பில் இது தொடர்பாக பேச்சுவார்த்தை நடக்கலாம். அந்த வகையில் இந்த பயணம் முக்கியத்துவம் பெற்றிருக்கின்றது. பங்களாதேஷில் கடந்த 12 மாதங்களில் 637 பேர் அடித்துக் கொல்லப்பட்டுள்ளனர் என ஆய்வறிக்கை ஒன்று தெரிவிக்கின்றது. பங்களாதேஷில் இடைக்கால நிர்வாகம் ஓராண்டில் நிறைந்துள்ள நிலையில் இந்த காலத்தில் வன்முறை கும்பல்களில் அட்டூழியம் மேலோங்கியிருந்தது. பங்களாதேஷில் கடந்த ஆண்டு ஜூலை மாதம் நடந்த மாணவர் போராட்டம் வன்முறையாக வெடித்தது. போராட்டம் தீவிரமடைந்ததை தொடர்ந்து கடந்த ஆண்டு ஆகஸ்டில் பிரதமர் ஷேக் ஹசீனாவின் ஆட்சி கவிழ்ந்தது. அவர் பங்களாதேஷில் இருந்து தப்பி இந்தியாவில் தஞ்சமடைந்தார். அதன்பின் பொருளாதாரத்தில் நோபல் பரிசு பெற்ற முகமது யூனுஸ் தலைமையில் இடைக்கால அரசு அமைந்தது. மாணவர் அமைப்பைச் சேர்ந்தவர்கள் உள்ளிட்டோர் இடைக்கால அரசியலில் இடம்பெற்றுள்ளனர். அதன் தலைமை ஆலோசகராக யூனுஸ் உள்ளார். இந்த இடைக்கால நிர்வாகம் அமைத்து ஓராண்டு நிறைவடைந்துள்ளது. இந்த ஓராண்டில் ஆட்சி அதிகாரம் பெற்ற போர்வையில் பல்வேறு கும்பல்கள் வன்முறையில் ஈடுபட்டன. குறிப்பாக 637 பேர் இந்த கும்பல்களால் அடித்துக் கொல்லப்பட்டனர். அதில் 183 பேர் எரித்துக் கொல்லப்பட்டனர். இதுகுறித்து கனடாவைச் சேர்ந்த ஜனநாயக நிர்வாகத்திற்கான உலகளாவிய மையம் புள்ளி விவரத்துடன் அறிக்கையை வெளியிட்டுள்ளது. அந்த அறிக்கையில் இந்த விடயங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன.